வணக்கம், என் பெயர் தனலட்சுமி. நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சராக இருக்கேன். நான் வந்து MOM ANION பேடை பற்றி நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா, இதை வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான். 2 பேர், பிரியா, லக்ஷ்மி 2 பேரும் தான் சொன்னாங்க அதை பற்றி. நான் சொன்னேன், போம்மா மண்ணுக்கு போகிற உடம்பு எந்த பேடை வச்சா என்னம்மா இருக்குது அப்படின்னு நான் சொல்லும் போது அவங்க வந்து என்னை வந்து, ஏம்மா இதை யூஸ் பண்ணிப்பார், அப்போது உனக்கு வந்து நீயே அதை பற்றின நல்லது எல்லாத்தையும் தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து மிலிட்ரி கேன்டீனில் விற்கிற பேடு தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். அதை யூஸ் பண்ணும் போது எனக்கு நிறைய எப்படி சொல்கிறது, ஒரு பேட் ஃபீல் தான். அது வைக்கணுமா அப்படின்ற ஒரு ஃபீல் ஆயிரும், கஷ்டமாயிரும். அதுக்கப்புறம் வச்சுட்டு 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நமைச்சல் அந்த மாதிரியெல்லாம் எனக்கு பேக்கில் வந்து நமைச்சல் எடுத்துக்கும். அந்த அந்த பிளாஸ்டிக்கோட வாசனையே எனக்கு வந்து பிடிக்காது. அது கட்டாயத்தின் பேரில் அதை நான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இவங்க அந்த என் ஃப்ரெண்ட்ஸுங்க 2 பேரும் கம்பல்ஷன் பேரில் தான் நான் அந்த பேடே வாங்கினேன். வாங்கி வந்து நான் லாஸ்ட் மந்த்து தான் நான் யூஸ் பண்ணேன். 17th என்னோடய பீரியட் டைம் ஆயிடுச்சு. அப்போது வந்து நான் வந்து யூஸ் பண்ணேன். அதை நான் ஓப்பன் பண்ணி கையில் எடுக்கும் போது எப்படி உணர்ந்தேன் அப்படின்னா, ஒரு சாஃப்டாக அப்படியே பட்டு மாதிரி இருந்தது அது. அதுக்கப்புறம் நான் அதை அப்ளை பண்ணும் போது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு காஸ்ட்லியான விலை உயர்ந்த ஒரு மெத்தையில் இருக்கிற மாதிரி நான் வந்து படுத்து உறங்குற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்தது. அது வைக்கும் போதே வந்து வச்சு முடிச்சதுமே சந்தோஷத்தை நான் உணர்ந்தேன். அது ஒரு வகையான சந்தோஷம். அது வந்து சொன்னால் நமக்கு தெரியாது. அது அது அனுபவபூர்வமாக அனுபவிச்சாதான் அதனோட சந்தோஷத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நான் உணர்ந்தேன். அந்த 3 நாளுமே வந்து நான் வந்து அந்த அந்த பீரியட்ஸ் டைம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து உணரவே இல்லை. எப்பயும் போல் நார்மலான நாட்களாக தான் நான் உணர்ந்தேன். எந்த ஸ்டொமக் பெயினும் இல்லை. அதே மாதிரி வந்து இடுப்பு வலியும் கிடையாது. அதில் நான் நல்லா வந்து அதனோட மகத்துவத்தை உணர்ந்தேன். இது மற்றவங்க சொல்லி இப்படி அப்படின்னெல்லாம் நான் வந்து சொல்ல விரும்பலை, நான் சொல்லவும் மாட்டேன். ஏன்னா நான் வந்து அதை அனுபவிச்சுட்டு தான் இத்தனையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி வந்து நான் வந்து அது எனக்கு பீரியட்ஸ் டைம் முடிஞ்சிட்டோன்னே நான் வந்து ஒரு 15 பேக்கெட்ஸ் நான் வாங்கி என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்தேன். முதல் முதல்ல திவ்யான்ற ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன். அவங்க கோவா டூருக்கு போகிறாங்க, பீரியட்ஸ் டைமு, நான் டேப்லெட் போடல, எனக்கு ஒன்று கொடுங்க தனம்மான்னு கேட்டாங்க. நானும் வந்து அதை என்ன பண்ணேன், கொடுத்தேன் அவங்களுக்கு. அவங்க கோவாவில் போயிட்டு பீரியட்ஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாங்க. நான் வந்து எதுக்கோ ஸ்கூல் விஷயமா நானும் அவங்களும் ஸ்கூலில் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம்.
நான் கால் பண்ணும்போது நான் வந்து பீரியட்ஸ் ஆகிட்டேன், எப்படிம்மா இருக்குது, எப்படி உணர்ந்தேன்னா, அவங்க ஆல்ரெடி வந்து stomach pain, stomach pain தான் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரியான எந்த பெயினும் இல்லை தனமா, நான் நல்லா வந்து சந்தோஷத்தை உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மகளிர் குழுவும் நடத்துகிறேன். அதில் வந்து நான் எப்படி இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னா, 100 ரூபா பெருசா நல்லது பெருசான்னு கேட்டேன் நான். அவங்க எல்லாரும் சொன்னாங்க நல்லது தான் பெருசு அப்படின்னு சொன்னாங்க. நல்லது பெருசுன்னா அப்போ அந்த 100 ரூபாய் மூலியமா ஒரு நல்லது நடக்குதுன்னா அந்த நல்லது வேணும்னு கேட்பீங்களா வேணான்னு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டது, நான் வேணும் தான் கேட்பேன். அப்போது அவங்க கேட்டாங்க, இது மூலியமா நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன் நல்லது தான் சொல்ல வரேன், இந்த பேடை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்க, அப்புறம் நீங்கள் வந்து அந்த சந்தோஷத்தை உணர்வீங்க அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா நான் வந்து மற்றவங்க சொல்லி கொடுத்து நான் அந்த பேடை உங்ககிட்ட கொடுக்கல, நான் அனுபவபூர்வமாக அனுபவிச்சுட்டு தான் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். அதை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். ஏன்னா நீங்களும் நானும் ஒரே தெருவு ஒன்றா இருக்கிறோம், ஒருத்தர் முகத்தில் ஒருத்தர் நம்ம பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். இதை பொய் சொல்லி கொடுக்க வேண்டியது இல்லை. ஏன்னா பொய் சொன்னால் அதனோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நமக்குள்ள நம்ம உறவு விரிசல் அடைஞ்சிரும், நமக்குள்ள வந்து பிரிவினை தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இது வந்து ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த பேடுங்களை வந்து நான் வந்து இப்போது சேல் பண்ணிகிட்ருக்கேன். MOM ANION pad வந்து சிம்பிளி மேஜிக். அது வந்து கடவுள் கொடுத்த ஒரு வரமாகவே நான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை வருஷம் நான் பட்ட அந்த எரிச்சல்ல இருந்தும் எனக்கு பேக்கில் வர நமைச்சல்ல இருந்தும் இந்த MOM ANION வந்து எனக்கு வந்து இப்போ ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு. நான் வந்து அதை நல்லதாகவே ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப நல்லதாகவே ஃபீல் பண்ணுறேன். இதை தயாரித்த கம்பெனிக்கும் விற்பனைக்கு வெளியே விட்ட அந்த கம்பெனிக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதனோட மகத்துவத்தை நான் எல்லார்கிட்டையும் சொல்கிறேன், ஜென்ஸுங்கிட்ட கூட சொல்கிறேன். உங்கள் மகளுக்கு இதை கொடுங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு இதை எடுத்துகிட்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அவங்களுக்கு. இது வந்து ஒரு மணி மோட்டிவே கிடையாதுங்க. ஏன்னா நான் அனுபவித்த இன்பத்தை மற்றவங்களும் அனுபவிக்கணும் அப்படின்றத ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த மாதிரி ஜென்ஸுங்கிட்ட கூட தயங்காமல் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், என் பக்கத்து வீடு.